விக்கிமூலத்தில் பொருளடக்கம் பக்கத்தில் எப்படி மெய்ப்பு பார்ப்பது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப இங்க நூல்ல பாத்தீங்கன்னா இங்க பொருளடக்கம் இருக்கும். இடது பக்கம் பார்த்தோம்னா மெய்ப்பு பார்த்தது இருக்கும். ஆனா அதுல இன்னும் சில திருத்தங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பண்ணணும். அது என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல தொகு போய்க்கோங்க. இப்ப இந்த மாதிரி அந்த பக்கம் உங்களுக்கு காட்சியளிக்கும். நம்ம பொருளடக்கம் பக்கத்துல என்ன செய்யணும் அப்படின்னம்னா ஒரு நிரல் ஒண்ணு கொடுக்கணும். இந்த நிரல் வந்து இதுதான். இதை பார்த்துக்கோங்க. இந்த நிரல் அப்படியே என்ன செஞ்சுக்கணும், எழுதிக்கிடணும். இங்க இருக்கக்கூடிய ஒன் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒன்று அப்படிங்கிற நம்பரை குறிக்கும். இதே இதே போல இது ரெண்டாவதுக்கும் இதே நிரல்களை காப்பி பண்ணிட்டு இங்க என்ன செஞ்சுக்கணும், ஒண்ணுக்கு பதிலாக இரண்டு அப்படின்னு அங்க இருக்கணும். சரிங்களா? அடுத்ததா இந்த அடைப்புக்குறிக்குள்ள இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சரிங்களா? இந்த ரெண்டு, இந்த சைடு ரெண்டு அடைப்புக்குறி இருக்கும். இந்த அடைப்புக்குறிக்குள்ள என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய அந்த உபதலைப்பு நான்கு குருவிகள் அப்படிங்கிறது என்ன செய்யணும், இந்த இடத்துல இருக்கணும். அந்த நான்கு குருவிகள் அப்படின்னு எழுதிக்கணும். இப்போ நான்கு குருவிகள் அப்படின்னு என்ன செஞ்சுக்கிட்டோம், எழுதிக்கிட்டோம். சரிங்களா? அடுத்ததா ஒரு பைப் லைன் போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஓபன் பிராக்கெட் டிஜேவியூ அப்படின்னு போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு பேஜ் லிங்க் அப்படிங்கிறது இங்க கவனமா பார்த்துக்கணும். ரெண்டு பைப் லைன் இருக்கு. சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டு பைப் லைன் இருக்கு. இந்த முதல் பைப் லைனுக்கு அடுத்து என்ன எழுதணும்னா உங்களுக்கு இந்த நூல்ல கொடுத்திருக்கக்கூடிய பக்க எண். இப்ப உங்களுடைய பொருளடக்கத்துல என்ன நம்பர் கொடுத்திருக்காங்க, நான்கு குருவிகளுக்கு அஞ்சு. அப்ப முதல் பைப் லைனுக்கு அடுத்து அஞ்சு அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்ப ரெண்டாவது பைப் லைனுக்கு அடுத்து என்ன போடணும்னா உண்மையிலேயே அந்த நான்கு குருவிகள் அப்படிங்கிறது அந்த நூலினுடைய எத்தனாவது பக்கத்துல இருக்கோ அந்த நம்பர் என்ன செய்யணும், இங்க போடணும். இப்ப இங்க அஞ்சுன்னு இருந்துச்சுன்னா அங்க அஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கவும் செய்யாது. சரிங்களா? இப்ப நான்கு குருவிகள் அப்படிங்கிறது எத்தனாவது பக்கத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா இங்க எத்தனாவது நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்பதாவது பக்கத்துல இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அங்க ஒன்பது அப்படின்னு போட்டுறக்கூடாது. இந்த அஞ்சுல இருந்து அந்த ஒன்பது அப்படிங்கிறத கழிச்சிருங்க. கழிச்சு நான்கு அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்ப முன் தோற்றம் பாருங்க. இப்ப இந்த மாதிரி வந்திருக்கும். இது சிவப்பு வண்ணத்துல இருக்கே அப்படின்னு கவலைப்பட வேணாம். நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணல, அதனால இந்த மாதிரி இருக்கும். இந்த பொருள் அடக்கத்துக்கு அடுத்த ஸ்டெப் தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணுவோம். சரிங்களா? இப்ப இங்க பாத்தீங்கன்னா அஞ்சு அப்படின்னு இருக்கும். ஆனா அந்த அஞ்சாவது நம்பரை கிளிக் பண்ணுங்களேன்.
இப்போ அது எத்தனாவது பக்கத்துக்கு வந்துடும்? கரெக்டா ஒன்பதாவது பக்கத்துக்கு நாம உருவாக்கிய நான்கு குருவிகள் அப்படிங்கிற பக்கத்துக்கு வந்துடும். இதே போல நீங்க என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னம்னா மித்த எல்லா உப தலைப்புகளுக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கணும்னா பொருளடக்கம் உருவாக்கிக்கணும்.